அவருக்கிணையாக அருமணிய கலையரசு பின்பாட்டு திலகம் சென்றடமெல்லாம் சரள வரிசையோடு குரலை சேர்த்து தனது பத்து விரல் வளர்த்தினாலும் ஈர்ப்பு தன்மையான வெண்கல குரல் வளர்த்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மதிப்பரியாக்குரிய அன்பு மாமா சுள்ளங்குடியைச் சேர்ந்த தவுளிய ஜெயரமேஷ் அவர்கள் அருமோனிய பின் பாடல் இசைப்பார்கள்.
தவுளியே
மல்லிகப்பூ மணக்குதடி
ஆமா
காடமங்கலம் கிராமத்திலே,
ஆமராசா ஆமராசா
முள்ளப்பூ மணக்குதடி இங்கே, முள்ளப்பூ மணக்குதடி முக்குலத்தோர் வாசலிலே. மல்லிகப்பூ மணக்குதடி காடமங்கலம் கிராமத்திலே, மல்லிகப்பூ மணக்குதடி காடமங்கலம் கிராமத்திலே, முள்ளப்பூ மணக்குதடி முள்ளப்பூ மணக்குதடி முக்குலத்தோர் வாசலிலே, முள்ளப்பூ மணக்குதடி முக்குலத்தோர் வாசலிலே. தேவர் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, ஐயா தேவர் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மண்ணு மணக்கு மாறி மறவர் குல சீமையிலே, மண்ணு மணக்கு மாறி மறவர் குல சீமையிலே, சொல்லு மணக்கு மாடி சொல்லு மணக்கு மாடி தேவருடைய நாவினிலே, சொல்லு மணக்கு மாடி தேவருடைய நாவினிலே. தேவர் என்று ஐயா தேவர் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, ஐயா தேவர் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. பசுமொழி பிறந்தாரடி பசுமொழி பிறந்தாரடி பாப்புகளே வாழ்ந்தாரடி, பசுமொழி பிறந்தாமணி பாப்புகளே வாழ்ந்தாரடி. கட்டுக்கு அடங்காத கட்டுக்கு அடங்காத காளையாக வாழ்ந்தாரடி, கட்டுக்கு அடங்காத காளையாக வாழ்ந்தாரடி. தேவர் என்று எங்கள் என்று எங்கள் தேவர் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, எங்கள் நவீன் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மல்லிகப்பூ மணக்குதடி காடமங்கலம் கிராமத்திலே, முள்ளப்பூ மணக்குதடி முள்ளப்பூ மணக்குதடி முக்குலத்தோர் வாசலிலே, முள்ளப்பூ மணக்குதடி வாசலிலே தேவர் என்று எங்கள் நவீன் என்று எங்கள் தேவர் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. எங்கள் நவீன் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
சாபா சட்டே அப்பா, அருமையான ஒரு பாட்டு.
பலே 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 பலே.
அதற்கு அடுத்தபடியாக மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கொத்துவான் கோடையிடி குமரன் கொட்டுமுரசி வேந்தன் மின்னல் அடி மிருதங்க ஸ்டார் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய நந்தி தேவனை போல மத்தளம் இசைக்கக்கூடிய மதிப்புமரியாக்குரிய அருமை வாத்தியார் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவரும் பல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நாடக ஆசிரியருமான அரச குலத்தைச் சேர்ந்த டி வி ஜெயம் வாத்தியார் அவர்களுடைய மாணவர்களை எத்துணை மாணவர்கள் இருந்தாலும் அத்துணை மாணவர்களின் சிறப்பான இளம் சிங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களது திருப்புவனம் பகுதியினுடைய ஹைகோர்ட்டாக திகழக்கூடிய அஞ்சூர் நாடாம் ஏனாதியைச் சேர்ந்த என்ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள். கனலில் உருவாகி கனலில் உருவாகி கந்தனூர் எந்த ஊர் இந்தா.
போடியா போடியா போடியா. பலே பலே பலே. ரொம்ப சிறப்பாக இசைத்த அன்பு அலுவலங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ஆர்கெஸ்ட்ரா பிளேயர் அன்புனார் சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் இணையதள புகழ் அன்புனார் பி எம் மதன்ராஜ் அவர்கள் இவருங்கமலையிலே ஆல்ரவுண்ட் செய்ப்பார்கள்.
கொஞ்சம் வாலி மகனே.
இந்தா.
போடியா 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 போடியா.
விடாத விடாத விடாத.
என்னடா நையாண்டி மேல மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்கண்ணே.
சாபாசியா டே அப்பா.
அப்படி பாத்தியா, அதான் அந்த தொழில் மேல ஈர்ப்பு இருக்கணும். ரொம்ப சிறப்பாக இசைத்த அன்புள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தாயும் தந்தையுமாய் விளங்கக்கூடிய தாளம் அன்பு மாமா இடைச்சூரணியை சேர்ந்து வெற்றி வேலவர்கள் விரகமலையை தாளம் செய்ப்பார்கள்.
ஆமா, அவ்வளோ ஒரு பற்று.
தாக்கிட தக்க திம்மி தாக்கிட தக்க திம்மி.
அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு அருமையான முறையிலே சிறப்பாக நமது பெருநாளில என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல.
ஆ ஹோட்டலில் கொண்டே விட்டாங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமாம், நல்ல நல்ல சிக்கனுக்கு சிக்கனு, மட்டனுக்கு மட்டனு, மீன் விதவிதமாக சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பு சார்ந்த விழா கமிட்டியாளர்களுக்கும் நமது காடமங்கலம் கிராமத்தார்களுக்கும் நன்றி என்று கலந்த வணக்கம் வணக்கம் என்பதை எடுத்துரைத்து, அதற்கு அடுத்தபடியாக நாங்களெல்லாம் சிறியளவில் பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரியதளவு எடுத்துரைக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிபொலி ஸ்தாபனம் நமது பகுதிகளிலேயே தனக்குத்தானே தனி ஒரு பாணியோடு இவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலேயே பெயர் மூலம் பெற்று வரக்கூடிய சிறந்ததொரு ஒளிவொலி ஸ்தாபனம் நமது பெருநாளி மாநகரம் போற்றக்கூடிய முத்து ரேடியோஸ். முத்து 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 போதுமானே? ஆமாம் சார், நன்றி நன்றி. சிறப்பாக இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முத்து ரேடியோஸ் அதனை சார்ந்த உரிமையாளருக்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அத்துணை ஆபரேட்டர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் சிறந்த முறையிலே நன்றி. அன்று கலந்த வணக்கம் வணக்கம் என்பதை எடுத்துரைத்து, அதுக்கு அடுத்தபடியாக நோட்டீஸ் அன்பளிப்பு எஸ்ஆர் பிரிண்டர்ஸ் மதுரை என்பதை எடுத்துரைத்து பொதுமக்கள் அனைவரையும் நாடகத்தை காண அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் காடமங்கலம் என்பதை எடுத்துரைத்து
பாலே மற்றவங்க நாடகத்திற்கு சிறந்த முறையில் சீனமைப்பு வெற்றிவேல், சீனமைப்பு இடைச்சுருளி ரொம்ப சிறப்பான சீனமைத்திற்கு அன்புலங்களை சார்ந்த ஏ ஆத்தியில கொரோனாவுக்கு முன்னால் ஐம்பது ஆள் வேலாத்தாங்க. இப்போ சம்பளம் கொடுக்க எல்லாம் வித்து தின்னு விட்டாங்க. இப்போ ஓனரே வந்து சீன் கட்டியிருக்காரு.
காடமங்கலம் இளைஞர் அணி சார்பாக இங்கு மிருதங்க வாசித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் ஜெயராஜ் அவர்களுக்கு இருநூத்தி ஒன்று அன்பளி கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி இந்த வணக்கம்.
நன்றி நன்றி.
காளியம்மன் பாடலை பாடியதற்கு வெள்ளாங்குளத்தை சேர்ந்த பி கே முருகன் அவர்கள் சார்பாக எனக்கு நூறுரூவாய் அன்பளிப்பளித்து பெருமை பெற்றிருக்கின்றார்கள்.
ஆமாம்,
அன்பனாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
குமார் குமார் ஒர்க்ஷாப் அவர்கள் சார்பாக இங்கே ஆல்ரவுண்ட் வாசித்துக் கொண்டிருக்கின்ற ஆமாம் குரா குமார் ஒர்க்ஷாப் பெருநாளி அவர்கள் சார்பாக இங்கே ஆல்ரவுண்ட் வாசித்துக் கொண்டிருக்கிற அருமை அண்ணன் மதன்ராஜ் அவர்களுக்கு நூற்றி ஒன்று அன்பளி கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி இந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பலே ஆடல் அரசி, நாட்டிய தாரகை, அந்தமான் புகழ், சிங்கப்பூர் சிட்டு,
அபிநய சுந்தரி, நடன சிங்காரி, மலேசியா சிட்டு, சிங்கப்பூர் சிட்டா,
ஆஹா,
நான் காணாத முட்டு,
நமிதா இடுப்பு, நயன்தாரா மடிப்பு, நடுவுலே ஒரு அடுப்பு, அன்பு உள்ளம் எங்களது மனைவியை சேர்ந்த எஸ் ரம்யா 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 ஆசிரியர் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆகா ஆகா மும்ஜாத்து இது வரியா
அடி வெள்ளக்கார வேலாயே நீ கொள்ளக்காரியானாயே, அடி வெள்ள
கொள்ளக்கார வேலாயே நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு ஏனஞ்ச நீ தோலச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட விழிகள் எட்டியோ
எதை வச்சு ஏனஞ்ச
அது உடுருவ பாக்குதே,
அது துணி என்ன சட்டையோ
அது சலம் போட வைக்குது.
ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. பலே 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 பலே.
அதற்கு அடுத்தபடியாக இங்கே சிறப்பான முறையிலே நகைச்சுவை மன்னனாக தோன்றி உங்கள் மத்தியிலே நின்று கொண்டு நடத்தி கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய அன்பர்னார் தெம்மாங்கு குரலோன் என்று பல்வேறு பட்டத்தை பெற்ற கிராமிய பாடகருமான, ஆமா என்ன ராமநாதபுரம் மாவட்டம் தானா?
ஆமா, ராமநாதபுரம் மாவட்டம்னாலே அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டம் உண்மைதான்.
நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் எங்கேயும் தோல்வி அடைஞ்சது இல்லை.
அன்பண்ணார் எங்களது திணையத்தூரை சேர்ந்த எம்பி கார்த்திக் ராஜா அவர்கள் பப்புனாக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்.
அதோடு என்னோடு இணைந்து இங்கு நடிக்கின்ற அன்பு தம்பி பாசமிகு அன்பு தம்பி சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் இணையதள புகழ் அன்பு தம்பி ஆனந்த்ராஜ் அவர்கள் விவரங்க மேடையிலே பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம்.
நன்றி நன்றி, வணக்கம் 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 சொல்லிக்கொண்டு
நாளை காலை காலையில் தானே சொல்லிடுவோம் பந்தயத்தை. இருபத்தி நாலு ஜீரோ ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை காலை மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெறும். அனைவரும் திரளா வந்து அந்த பந்தயத்தினை கண்டு கழித்து அந்த காளியம்மன் கற்பன் சாம்பன் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம்.
அருளாசி பெறுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு
மற்றும் இந்த நாடகத்தின் அமைத்திற்கு நாடக அமைப்பாளர் எனது பாசமிகு எனது அன்பு அண்ணார் அன்னை காடமங்கலம் முருகனுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மற்றும் இந்த கிராமத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த இளைஞர்கள், உண்மையில இளைஞர்களுக்காக ஒரு ஜோரா கைதட்டு கொடுங்கண்ணே. ஏன்னா நம்ம ஊரில் நம்ம இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம நாடகத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தணும்னு நிறைய இளைஞர்கள் தண்ணியை போட்டு தான் படுப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் இளைஞர்களாக ஒன்று சேர்ந்து அந்த ஒற்றுமை ஒற்றுமையாக இருந்து நாடகத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தணும்னு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்து இந்த காடமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களுக்கு நெஞ்சார்ந்து நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றா.
ஒத்துழைப்பு கொடுத்து வணக்கம் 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 வணக்கம்.
உள்ளே போயிட்டு பொம்பளை பிள்ளை வர சொல்ல நம்ம நின்றா உங்களுக்கு கடுப்பாக இருக்கும்.
ஆமா, நேரம் ஆயிடுச்சு.
எப்போத்தான் பொம்பளை பிள்ளை வர சொல்லுவேன் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் இருப்பீங்க. ஆனால் எத்தனை தெய்வம் இருந்தாலும் நம்மெல்லாம் வாழ வாழ வைக்கக்கூடிய எனது அன்பு ஐயா தேவரையாவை வணங்கிவிட்டு கலைப்பணி துவங்குமா?
எங்களது கலைப்பணியை துவங்குகிறோம்.
தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா எங்கள் குல சிங்கமையா.
தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவரையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவரையா,
எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா எங்கள் குல சிங்கமையா.
எங்கள் குலசிங்கமையா,
பசும்பொன்னில் பிறந்தவரா பார்ப்போற்றும் தலைவனவரா.
பசும்பொன்னில் பிறந்தவரா, பார்ப்போட்டும் தலைவர் அவரா.
பசும்பொன்னில் பிறந்தவரா பார்ப்போற்றும் தலைவனவரா. எல்லோரும் வணங்குகிற எங்கள் தெய்வம் தேவர்தானை
எல்லோரும் வணங்கும் எங்கள் தெய்வம் தேவர்தான் ஐயா.
தேவரையா தேவரையா
தேசம் போற்றும் தலைவர் ஐயா.
எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா. ஏழைக்காக வாரி வாரி வழங்கிய வள்ளல் குடை, ஏழைக்காக வாரி வாரி வழங்கிய வள்ளல் குடை, அவர்தான் யார் தெரியுமா? பசும்பொன்னில் பிறந்த சிங்கம்.
அவர்தான் யார் தெரியுமா? பசும்பொன்னில் பிறந்த சிங்கம். தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவரையா.
எக்குலமும் போற்றுகின்ற
முக்குலத்து சிங்கம் ஐயா.
சித்தரிலே சிறந்தவரா, சித்தரிலே சிறந்தவரா, பசும்பொன்னிலே பிறந்தவரா,
சித்தரிலே பிறந்தவரா, பசும்பொன்னிலே பிறந்தவரா,
சித்தரிலே சிறந்தவரா, பசும்பொன்னில் பிறந்தவரா, முக்குலத்தில் பிறந்த எங்கள் முத்து ராமலிங்கம் ஐயா.
முக்குலத்தில் பிறந்த எங்கள் முத்து ராமலிங்கம் ஐயா.
தேவரையா தேவரையா
தேசம் போற்றும் தலைவரையா.
எக்குலமும் போற்றுகின்ற
முக்குலத்து சிங்கம் ஐயா, எங்கள் குல சிங்கம் ஐயா.
பதினெட்டு சித்தரிலே பார்வோற்றும் சித்தரவரா,
பதினெட்டு சித்தரிலே பார்ப்போற்றும் சித்தரவரா,
பதினெட்டு சித்தரிலே பார்வோற்றும் சித்தரவரா, எக்குலமும் வணங்குகின்ற எங்கள் குல சித்தரையா,
எக்குலமும் வணங்குகிற முக்குலத்து தெய்வம் ஐயா.
தேவரையா தேவரையா தேசம் போட்டு தலைவரையா, முக்குலமும் வணங்குகின்ற
முக்குலத்து தெய்வம் ஐயா, எங்கள் குல தெய்வம் ஐயா.
எங்கள் குல தெய்வமையா. தேவரையா தேவரையா
தேசம் போற்றும் தலைவரையா.
எக்குலமும் போற்றுகின்ற
முக்குலத்து தெய்வம் ஐயா, எங்கள் குல தெய்வம் ஐயா.